கொட்டுக்கார சப்போட்டா அச்சு நவுத்துங்க.
ஆமா, நான் சும்மா இருந்தாலே, நான் சும்மா இருந்தாலே என்ன சொல் வாங்கி அடிக்கிறானே.
அடிக்கிறானே பல்லு கொட்டு பார்த்து இரு இன்னைக்கு உனக்கு.
ஆமாண்டா, என்ன கும்ம கும்மனு குத்துறானே.
உன்னை எந்த இடத்துல குத்தனேண்டி?
டே தொட்டுக்கால பையா,
அது உங்க அம்மா மேற்கு பள்ளியா?
டே குள்ள பையா, டே புட்டலிக்கும் உங்க ஐயங்காலம் இரும்பும் எகுமோனையோ இன்னான புரியலையே, இரும்பும் எகுமோனையோ.
ஏ பல்லாண்டியா நானு ஆ ஏய் ஏய் வாணா உடம்பு கட்டுறான் பொறுமையாடி.
ஐயோ எம்மோ எப்போ எம்மோ எப்போ ஐயோ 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 இரும்போ எகுமனையோ இன்னான புரியலையே, இரும்போ எகுமனையோ.
ஏய் வாணாண்டியா. ஐயோ ஏம்மா
ஐயோ
வாணா.
எப்போ எம்மோ எப்போ எம்மோ எப்போ
ஏய் உடம்பு கட்டுறான் ஐயா சொன்னா கேள. மானா அவரே அடிச்சுக்கிறியா? நாளைக்கு அது உதவுத்தா உதவாது போறதா? அது மாதிரி அடி அடிச்சுக்கோங்க.
நான் எத்தனை நினைப்பனா
என்ன பண்ண செத்தா போட்டு ஒப்பாரி வச்சுக்கிறா?
என்ன பெத்த சீமான சீமான என் தாயார் தாயார்.
சீமானே சீமானே
நான் ஏதா நினைப்பனா ஓ என்ன பெத்த தாயாரு தாயாரு.
என்னம்மா இருந்திருந்து நோவுதா?
அட பாவி சண்டால சதிகார பாவியோ.
ஐயோ ஓய் பாப்பல
நான் பொண்ணா பிறந்த கொல்ல ஓ எனக்கு வந்த சீமா ஒரு புடி மண்ணா பிறந்திருந்த எந்த ஊர்ல இருக்கிற வாடியாரு என்ன சட்டி பானை செஞ்சிருப்ப.
நான் எங்க அண்ணனுக்கு எப்போ உதவியாக தான் இருப்பேன்.
கொடியாரு சட்டிப்பானே செஞ்சிருந்தா அவ பள்ளி எடுப்பாத்தா செஞ்சிருப்பா.
நான் உனக்கு உதவியாக தானே இருப்பேன்.
வைக்கிறேன் வைக்கிறேன் இரு. ஒரு ரூபாய வைக்கிற.
ஓ அண்ணமுட்டு பையா, நான் எத்தனை உன்னை அந்த கோலத்துல தானே பார்க்கணுமா? ஓ எனக்கு வந்த என் சாமியோ.
என் மேனி எப்பேற்பட்ட மேனி தெரியுமா? என் கூட பிறந்த அண்ணன் தம்பியா என்ன ஒரு நாளா கை தொட்டு அடிச்சதான் நாளே இல்லையா? எனக்கு தும்ப பூ மேனியட.
முந்தானத்தி துளக்கடாண்டே பாடி ஆடியா.
யாரு நானா?
ஆமாண்டி உங்க மட்ரு.
எனக்கு வண்ண பூ மேனியட.
நாளைக்கு நீ வண்ணானாண்டே பாவி ஆடியா.
எனக்கு மல்லிப்பூ மேனியடா.
நாளானிக்கு மாறுவாடியாண்டே பாவியா. D D D D.
நான் எத்தனை போனா என் குறைய நான் சொன்னேனாக்கா எனக்கு போயிது வெடியோ போயிது தான் போக முடியும்.
ஏய், நானும் போனா போதுன்னு பாத்துக்கிறேன். ஒரு பொம்னாட்டி எட்டு எட்டு வச்சுக்கிறேன். ஆம்பளைங்களை உட்காந்து சிரிச்சுக்கிறாங்க.
எனக்கு வேணாம், எனக்கு தெரியாம அடிச்சிட்டுங்க.
என்னை பார்த்தா லூசு மேய்ச்சா. ஏய் ஐயா, எவ்வளவு பெரிய ரவுடி தெரியுமா?
எனக்கு வேணாங்க, எனக்கு ஐயோ வேணாங்க, எனக்கு
நம்மள ஏய் ஏய் யாரு வச்சுக்கிறா? ஏய், எங்க போனாலும் கூட மாட்டேன். வாத்தடி சாத்து கிடச்சலாம் வா. ஏய் அம்பேல் அம்பேல், ஏய் அம்பேல் நான் விட்டுடணும்.
அம்பேலா
அம்பேல் நான் விட்டுடணும். ஏன் அதெல்லாம் ஏத்தற?
அப்படின்னா என்ன?
செங்கல் 10 ரூபாய் விற்கிறிய, போய் எடுத்து வச்சுட்டு வரியா?
ஏய் முர்ரவாய முர்ரவாய கட்டுற கைய வாடா அப்படி போடுற தோப்புக்காரனா நல்லா போடுற.
ஆ ம் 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 ஆ
அந்த பயம் இருக்கணும் மகனே.
யார் தான் ஆம்பளை, யார் தான் பொம்பளை? ஆம்பளை நடிக்க செங்கல் எத்தரா?
கொஞ்சம் லூசு விட்டாங்க நான் மேல கை வைக்கிறேன்.
லூசா? லூசு நீ விடுறியா? விட்ட போற மாதிரி லூசு.
ஏய்
ஏய், எவனை பார்த்துட்ட? எவனா கூட பேசியிருந்த?
மான மரியாதையில அது கேட்பேன் நானு.
எவனா கூட பேசிட்டான்னு வந்துக்கிற?
அவனா கூட இவனா கூட பேசுறதுல கேட்டேன். அந்த மாதிரி பொண்ணா நானு? அந்த மாதிரி குடும்பத்துல என்ன போறேன்?
எங்க பேசிட்டாங்க? ஏய், அவள் தான் ஒத்துக்கினா பாத்தியா?
ஆமா பேசிட்டு தான் வந்தேன். என்ன பண்ணுவேன்?
கம்யூனிட்டி முட்டை போய் ஒத்துக்கிறியாப்பா?
ஏச்சி வாய மூடு.
காசுமாலாம் யாருக்கா?
உன் புத்தியை கொண்டாந்து யாருக்கிட்ட காட்டுறேன்? ஒரு அண்ணன் தம்பி வாடா, ஒரு மச்சனை முத்தாரு வாடா, ஒரு அக்கா தங்கச்சி வாடா, ஒரு அங்காளி பங்காளி வாடா.
யா வாணா வாணாண்டி.
நீ செத்துட்ட நாளைக்கு கூட எப்படி சுடுகாட்டுல தூக்கி வைக்கிறது?
ஏய், எந்த சொந்த பந்தமும் எனக்கு தேவையில்லை. காணாங்கட்ட கருவாடு வாங்கி வச்சுக்கிறேன். காலில் கட்டி செத்துட்டா நாய் சும்மா அப்படி பரபரன்னு.
அப்படித்தான் தூக்கிட்டு போகணும். போக போது பாத்துக்கினாரு.
எந்த சொந்த பந்தமும் எனக்கு தேவையில்லை. ஏன்டி நேரம் பத்து வந்தனா இன்னாடி கதை பேசிக்கிற?
நேரம் பொறுத்து வந்து கஞ்சி ஆக்கி வர்ற கேக்குறிய.
ஆமா, என்ன வாங்கி வைக்கல?
வீட்டுல என்ன வாங்கி வச்சிருக்க? ஒரு அரிசி இருக்கா, பருப்பு இருக்கா, உப்பு இருக்கா, மிளகா இருக்கா, காஞ்ச கருவேப்பிலைக்கு தான் கண்டவனுக்கு போந்த பையன்.
ஆ ஏய், எல்லாம் எல்லாம் வாங்கி தாண்டி வச்சுக்கிறேன்.
எங்க
பொம்னாட்டி நீ தான் சிக்கனமா குடும்பம்னா.
எப்படி
ஒரு பொம்னாட்டி நீ தாண்டி சிக்கனமா குடும்பம்னா என்ன தாயே, அரை கிலோ மிளகாத்தூள் அரைச்சு கொடுத்தமா?
எப்படின்னு கேக்குறேன்.
1.5 வருஷமாவது வரணுமா இல்லையாமா? கம்யூனிட்டி முட்டை குடும்பம் பண்றாளாம்.
எப்படி 1.5 வருஷம் அரை கிலோ மிளகா தூள் எந்த பொம்பளை குடும்பம் பண்ணுவான்?
ஏன் வராதே?
எப்படி வருவான்?
ஏய், மூக்கு பொடியா கொஞ்சம் தண்ணி போடுறாங்க, மிளகா பொடியா நிறைய போடுற
4 லிட்டர் குழம்புல மூக்குப்பொடி கலந்து வைக்கிறேன், துணுபிடி சாவம் போய்.
போட்டு. ஐயோ பேதி ஆவான். நான் ஏன்டி சாவுறேன்? நான் ஏன் சாவுறேன்?
எந்த நேரம் பார்த்தாலும் எங்க பேசிட்டு வர, அங்க பேசிட்டு வர, அங்க போற இங்க போற, இதே பொழப்பா உனக்கு?
நேரம் பொறுத்து வந்தா கேட்க தாண்டி செய்வாங்க.
சரி, பால் கறந்து எடுத்துக்கிட்டு ரோட்டுக்கா பால் ஊத்த போனாக்கா பின்னாடியே ஓடியாடுறான். நாய் நாகத்தொங்க போட்டுன்னு பாக்குற மாரி. ஏன் வரான் பின்னாடி?
ஒரு அரை லிட்டர் பால் ஊற்ற எவ்வளோ நேரம் ஆகும்? அரை மணி நேரம் பால் கராட்ட பேசுறா. ஏன் பேசுறா? பால்காருக்கு இவளுக்கு ஒண்ணு இல்லாத பேசிக்கிறா.
கணக்கு பார்க்க தேவையில்ல.
என்ன கணக்கு?
கணக்கு பார்க்கணுமா பார்க்க கூடாதா? பால் ஊத்துற கணக்கு.
ஏய் யார் ஏவா, ஒரு நாளைக்கு அரை லிட்டர் பால்னா வாரத்துக்கு 7 நாள் 3 லிட்டர் பால். பால் கேட்டா சொல்லுவார கணக்கு. நான் சொல்ல மாட்டேன்.
சரி, கரும்பு தோட்டத்துக்கு பிள்ளை இருக்க போனாக்கா அங்க வந்து அப்படித்தான் நின்று பாக்குற, வரப்பு மேல நின்னுங்கன்னு.
ஆமாண்டியே, கரும்பு தோட்டத்தில் எவனா போட்டு அமுக்கிட்டானே என்ன பண்ணுச்ச?
ஏன் பாக்குற?
அதுதான் பீடி பிடிச்சிக்கிட்டு வரப்பால் நின்று பார்த்துட்டேன்.
யார என்ன அமுக்குவாங்க?
உன்னதான். ஆ
சரி, அது விடு. 4 பொம்பளைங்களா கூட ஏரி வேலைக்கு தானே போறேன்.
ஏம்மா வானாம்மா, தயவு செய்து ஏரி வேலையை பத்தி சொல்லாத தாயே.
ஏன் என்ன
ஐயோயோ, இந்த பொம்னாட்டிக்கெல்லாம் போய் ஜென்மத்தை ஒடிக்கிறீங்க பாரு. கஷ்டம் கஷ்டம், பயங்கர கஷ்டமா. அதுக்கு முன்னாவது 10 மணிக்கு போவீங்க ஏரி வேலைக்கு. இப்போ 6 மணிக்கெல்லாம் போட்டா ஏற்றணுமா? படுத்து பாய சுத்தது கிடையாது.
போட்டோ எடுக்கிறாங்க?
ஆ போட்டா தான் எடுப்பாங்க, போட்டு தாண்டி எடுப்பாங்க.
போட்டோ
ஆ 10 பாய சுத்தது கிடையாது. ஆம்பளைக்காரன் எழுதாலும் பாக்கிறது கிடையாது, பசங்க எழுதாலும் பாக்கிறது கிடையாது, மூஞ்சி கூட கழுவிட்டு கிடையாது. எழுது ஒண்ணு ஆண்டாலும் போட்டா எடுத்துட்டாங்களாடியா? அப்படியே பேய் மாரி போய் நிக்குதுங்கய்யா. 6 மணிக்கு போட்டா எடுத்துட்டு 6 மணி நேரம் கட்டப்பற போட்டு இச்சாலும் அரை பாட்டு மண்ணு தெரியல. உடனே மரத்துல எக்கிட்டு பாக்குறீங்க. பொம்னாட்டுக்கு தனித்தனியா உட்காருங்களா? 10 பேருக்கு ஒரு குரூப்பு.
20 பேர் இப்போ.
இப்ப 20 பேரா?
ஆமா.
4 குடும்பம் கட்டுதப்பா.
ஏன் என்னத்துக்கு?
உக்காந்து வாய் வச்சுக்க சும்மா இருக்கிறீங்களா?
ஏன் என்ன பண்ற
இவன் அவனை வச்சுக்கிறானாட்டி, அவன் இவனை வச்சுக்கிறானாட்டி, இதெல்லாம் உக்காந்து சொல்றான். அவன் எவனை வச்சுக்கிறான்?
நீ? இதெல்லாம் கட்டுக்கிற, நீ எவ்வளவு வச்சுங்கிற?
உன்னை வச்சுக்கிட்டு ஆயூர்னு தெரியலையா?
சரி, ஏறி வேலைக்கு பொம்பளைங்களா கூட போகக்கூடாதுன்ற.
போவாத.
போன வாரம் திருவிழான்னு என் கூட பிறந்த என் அண்ணன் எனக்கு போன் பண்ணியிருந்தான்.
யாரு கூட பிறந்தவன்?
என் கூட பிறந்தவன். ஆமா.
உன் அண்ணன் தம்பி கதை என்கிட்ட சொல்லாத.
ஏன் என்ன இந்த பாரு, தோலை உரிச்சிருவானுங்க என் அண்ணனுக்கு தெரிஞ்சு இப்படி பேசுறது.
விதித்த பசங்க, கதித்த பசங்க கீசி விடுவானுங்க. கீசி
ஒருத்தன் மிலிட்ரிக்காரன், ஒருத்தன் போலீஸ்காரன்.
தட்டி போட்டு இரமுட்டி திருப்பி போட வழி இல்லை. ஒருத்தர் மிலிட்ரிக்காரர், ஒருத்தர் போலீஸ்காரர். அவங்க அதையும் சொன்னாதான் தெரியும். என்னடா திருவிழாவுக்கு போய்க்கிறப்பா ஒரு மாமங்காரன் வந்துக்கிறானே அப்படின்னு எந்த கம்மியாட்டியாவது ஒரு கட்டிக்கு வாங்கி கொடுத்தானாடியா? ஒரு மச்சாங்காரன் கப்புல கறி போட்டு மெட்ட மேலே ஏறான், இன்னொரு மச்சாங்காரன் கப்புல கறி போட்டு வீட்டு பின்னால போறான். மாமங்காரன் அம்போடு உட்காந்து கிடக்குறம்பா.
நீ சரியா இருந்தா 5 மணி அடுக்கு வாங்கி போட்டு என் அண்ணன் தம்பி கூட அழகு பாப்பானுங்க.
ஆமா, ஆ
நீ சரி கிடையாது. ஒரு அண்ணன் தம்பி கிட்ட பேசினா கூட சந்தேகம் பிடிக்கிறாமா.
ஆமாண்டி,
கூட பிறந்த கூட அவன் தப்பா எடுத்துக்குவா. என் அண்ணன் கிட்ட பேசுற அவசரத்துல நான் அடுப்புத்துக்கு உலையில போட்டு
நல்ல சம்சாரி.
அடுப்பு தூக்கி வலையில போட்டு வலையை தூக்கி எங்க போட்ட?
யோ மாத்தி சொல்லிட்டு வீடு.
அதான் மாத்திட்டான் வேலைய.
என் அண்ணன் கிட்ட சொல்லி இருக்கிறேன் நான்.
ஆ
அண்ணா அண்ணா வர வர திரும்பி என்ன சொல்றீங்களே, நான் மட்டும் வரட்டுமா, மாப்பிள்ளை கூட்டிட்டு வரட்டுமான்னு கேட்டேன்.
ஐயோ
மாப்பிள்ளை இல்லாத என் வீட்டாண்டே வராதுன்னு உனக்கு மரியாதை கொடுக்குறானுங்க.
அப்படின்னு சொல்லிட்டான் அந்த இறந்த பையன் ஓனங்காரன்.
யாரு தபாரு, மறுபடியும் மறுபடியும் பேசாதே.
ஆ ஐயோ ஆ ஆ ஆ
என் ஆயிரங்க நான் பொறுத்துக்குவேன். என் ஆத்தா வீட்டை கேட்ட மரியாதை வைக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
சொல்லுமா சொல்லு சொல்லு பெருமையா.
என் அண்ணன் கிட்ட நான் பேசினுக்கிறேன். இவன் எங்கிருந்து வந்தானே தெரியல, எங்கிருந்து ஓடி வந்து இவன் வேற யாருக்கிட்ட பேசுறான் தப்பா மனசுல நினைச்சுக்கிட்டு என்னை ஓடியாந்து என் முதுகுல ஒரு உதவ வச்சு அந்த போனை பிடிங்க அடுப்புல போட்டான். நியாயமா?
ஒரு அண்ணங்கிட்ட ஏய் மேல கை வைக்கிற அண்ணங்கிட்ட பேசுறேன்னா எப்படி பேசணும்?
நியாயமாடா? எப்படி?
அண்ணா மாமா கூட்டு திருவிழா வரனா, மாமா வந்தாருன்னா சிக்கன் சாப்பிட மாட்டாரு, சிக்கன் சாப்பிட்டா மாமாவுக்கு சூடு ஆயிடும், ஆட்டுக்கறி எலும்பு இல்லாத எடுத்தாந்து தொக்கா வை, 18 48 ஒரு குவார்டர் வாங்கியாந்து வை, மாமா தண்ணி ஊற்றி சாப்பிட மாட்டாரு, அரை லிட்டர் சவுனுப்பு வாங்கியாந்து வை,
ஆ ஐயோ ஆஹா, அது எதுக்கு? செவனப் இருந்தாதான் ஐயாவுக்கு இறங்கும்.
நெடி இல்லாத உள்ள போகும், சுமுத்தா போவோம், வாங்கியாந்து வைனா அண்ணா அண்ணான்னு போன்ல பேசணும்.
ஓ சுமுத்தா. ஆஹா,
போன்ல வச்சுன்னு காதுல அடுப்பாடு உக்காந்து அண்ணன் காக்கா பாக்குது, குசு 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 குசுனா அண்ணங்கிட்ட பேச தெரியுமா? அடுத்த வீட்டுக்காரன் நான் பேச தெரியுமா? போன் மட்டும் தான் நான் வாங்கி கொடுத்தேன். எவன் தான் ரீசார்ஜ் பண்றான், எவன் தான் பேசுறான்னு தெரியல. காதுல வச்சுக்கிட்டு லோ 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 நான் நார முண்டை.
ஏய் அந்த இதெல்லாம் உனக்கு என்னத்துக்கு?
என்னதியா
அண்ணா வந்துட்டுண்ணா.
என்னப்பா?
அண்ணா
வா வாப்பா.
அண்ணி ஃபோனில் பேலன்ஸ் இல்லைன்னு சொல்லி அனுப்பிச்சிருந்தாங்கண்ணா.
ஆ ஆள் விட்டு அமிச்சாங்க.
ஆமாண்ணா, நான் தான் ஒரு வருஷத்துக்கு ரீசார்ஜ் பண்ணி விட்டேன்.
ஆ ஒரு வருஷத்துக்கு நீ லீஸுக்கு எடுத்துக்கிற.
அண்ணா லீஸ் இல்லைண்ணா, ரீசார்ஜ்.
ஆ டேய் என் பொண்டாட்டிக்கு ரீசார்ஜ் பண்ணுறதுக்கு நீ யாரு? ஆ அவர் இருக்கும்போது சொல்லாதுன்றா.
நான் தம்பி இல்லை,
ஆள் இருக்கும்போதே சிக்னல் கொடுக்குறேன்னா ஆள் இல்லாத நேரத்தில் எவ்வளோ அமகலம் பண்ணுவ?
ஐயோ அதுல ரீசார்ஜ் பண்ண.
அது அது நடந்துக்கின்னு இருக்குது, நீங்கள் கண்டுக்கூடாது.
ஆ நான் ஒப்பு சப்பா.
ஆமாம்
ஏய் என்னடா யாரா?
நான் தம்பி இல்லை, நான் தம்பி இல்லை.
தம்பி இல்லை, மச்சனும் இல்லை.
அப்போ மச்சின
டேய் எவன் சொந்த வேணாம் தர கம்பெனி எட்ட வந்து ஊருக்கு அடிக்கிறா? ஏன்டா வரீங்க? என் முன்னாடிக்கு நீ ஏன் ரீசார்ஜ் பண்றா?
எனக்கு பார்த்து பண்ணி கல்யாணம் பண்ண என்ன சொன்னா?
ஏய் அவன் ஏன் ரீசார்ஜ் பண்றான்?
யோ என்ன ஆள் இல்லைன்னு அதனால அங்கே கொடுத்தேன் நான்.
ஆள் இல்லை யார் உன்னாலும் ரீசார்ஜ் பண்ணலாம்.
எது நேரமே எதிர் வீட்டு திண்ணையிலே போய் படுத்துன்னு இருந்தா வீட்டில் இருக்கிற வேலைலாம் யார் செய்வாங்க?
ஆ நான் தான் எதிர் திருமலை போய் படுத்துக்கிறேன், நீ இட்டுன்னு வந்து வேலை வாங்கிக்கிட்டு வீட்டு வாலிட்டு.
என்ன வேலை?
ஆ ஏமா?
உன்னை சொல்லி தப்பு இல்லை, உன்னை சொல்லி தப்பு இல்லை.
ஆ
உனக்கு மூணாவது தாலி இறக்க வந்துக்கிற பாரு, என்ன சொல்லணும்?
என்னடா ராஜா மூணாம் தரம் எனக்கு நீ தாலி இறக்க வந்துக்கிற?
மூணாவது தாலி இறக்கும். ஆமா,
ஆடி போடி புறம்போக்கு பண்ண. வயசுக்கு வந்து 16 வருஷமா ஊட்ட மக்கி கட்ட மூணாம் தரமா எட்டாவது ஒப்ப என் தலையில கட்டினான். இவ தாலி இறக்க வந்துட்டாளா தாலி?
நான் தான் வயசுக்கு வந்து 16 வருஷம் வீட்டில் மகிழ வந்தேன்.
ஆ
நீ ஏன்னா 10 ஜாத செருப்பு தேயிற மாதிரி என் வீட்டுக்கு வந்த?
அழகு சுந்தரி மூஞ்சி பார்க்கறதுக்கு.
ஏன் அழகு இல்லையாடா?
ஐயோ ஐயோ மூஞ்சும் பல்லும் பாரியா எப்படி இருக்குது?
என்னம்மா எனக்கு அழகு?
இந்த ஜேசிபி மண்ணு வாரிக்கின்னு பகுட்டி தூக்குதே.
ஏய் எனக்கு அழகு பல்லுதான், அறுத்துருவேன்.
ஆ எனக்கு அழகே பல்லாதான். ஏய்.